வெயில் படத்து மூலமா இசையமைப்பாளராக அறிமுகமானவர் தான் gvprakash. 17 வயசுல இவருக்கு இவ்வளோ டேலண்டா அப்படின்னு அப்ப எல்லாருமே ஜிவி பிரகாஷை அவ்வளோ பாராட்டினாங்க. அவ்வளோ அழகா மியூசிக் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. செல்வராகவன் இயக்கிய ஆயிரத்தில் ஒருவன் படத்துக்கு gvprakash music direct பண்ணியிருப்பாரு. அதுக்காக அவருக்கு தேசிய விருது கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா கிடைக்கல. இது நிறைய பேரை அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்துச்சு. தொடர்ந்து இசையமைச்சு வந்த அவருக்கு சூரரை போற்று திரைப்படத்துக்காக தேசிய விருது கிடைச்சது. அதுக்கப்புறம் அவர் நடிப்புலையுமே கவனம் செலுத்தினாரு. நிறைய படங்கள் தொடர்ந்து நடிச்சாரு. இதுக்கிடையே அவர் பள்ளிக்கால தோழியான சைந்தவியை லவ் பண்ணி 2013 கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு அன்பி அப்படிங்கிற ஒரு மகள் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிய போகிறோம் அப்படின்னு ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க. இதை பார்த்த உடனே அவங்களோட ஃபேன்ஸ்க்கெல்லாம் ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எங்களோட ஃபேவரட் கப்பல் நீங்கள் போய் இப்படி பிரியிறீங்களே, இதை நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு நிறைய கருத்துக்கள் வந்துச்சு. gvprakash இசையமைச்ச படங்களில் ஆயிரத்தில் ஒருவன் படம் ரொம்பவே முக்கியமானது அப்படின்னே சொல்லலாம். பாடல்கள், பின்னணி இசை அப்படின்னு எல்லாத்துலேயுமே புகுந்து விளையாடியிருப்பாங்க. இந்த நிலையில அந்த படத்துல வேலை பார்த்தப்போ அந்த படத்து மூலமா கிடைச்ச அனுபவம் பற்றி இப்போ ரீசெண்டாக ஒரு பேட்டியில gvprakash நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாரு. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆயிரத்தில் ஒருவன் பட சமயத்துல ஸ்டுடியோல என்னை அடிமை மாதிரி வச்சிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். 4 நாட்கள் நான் ஸ்டுடியோல மட்டும்தான் இருந்தேன், வேற எங்கேயுமே போகல. செல்வராகவனும் அங்கிருந்து போக மாட்டாரு. அப்ப நான் செல்வராகவன் கிட்ட சொல்லுவேன், தயவு செஞ்சு இங்கிருந்து போங்க, நான் வாசிச்சு வைக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆனா அவர் கேட்கவே மாட்டாரு. அங்க நான் ஒரு அடிமை மாதிரி தான் வந்து இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தத்தோட சொல்லியிருந்தாரு. மயக்கம் என்ன படத்து சமயத்திலயுமே அவர் அப்படித்தான் என்ன பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி அவரோட என்னென்ன அனுபவமோ அது எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாரு. யாருக்கெல்லாம் ஜிவியோட மியூசிக் பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.